ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்தெல்லாம். மனோஜ் வந்து காலையிலே பக்தி மயமாக பூஜைலாம் பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ணாமலை சார் வந்து மீனா தான் பண்ணுறான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லவும், ஏன் நாங்களாம் அந்த வீட்டில் பூஜையை பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. என்னடா இன்றைக்கி சாமியெல்லாம் கும்பிட்ற, காதில் ரெண்டு பூ வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு முத்து சொல்லவும், எல்லாம் கிண்டல் பண்ணது போதும், வந்து உட்காருங்க ஒரு விஷயம் சொல்லணும்னு மனோஜ் சொல்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அந்த ஈசிஆரில் வீட்டை வாங்க போகிறேன், அவங்களும் வந்து 2 நாள் வந்து எல்லோரும் ஃபேமிலியோடு தங்கி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே ரவியும் ஸ்ருதி எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நான் மட்டும் யாரும் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் டென்ஷனாக கிளம்புறாரு. உடனே முத்தும் மீனாவும் வந்து ஸ்ருதியும் ரவியும் சமாதானப்படுத்தி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். சரி நான் அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அகலக்கால்லாம் வைக்காதடா, நல்லபடியாக பார்த்து பண்ணு, ஏமாந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அவன் ஏதோ நல்லதாக பண்ணுறான், உங்களுக்கு பொறுக்காது அப்படின்னு சொல்லுவோம். திடீர்னு நேரம் அவனுக்கு இவ்வளோ காசு வந்துச்சு, ஒரு வேளை அவங்க மாமனார் கொடுத்தாரோ அப்படின்னு முத்து சொல்லவும், அப்படியா ரோஹிணி உங்கள் அப்பா ரிலீஸ் ஆகிட்டாரா அப்படின்னு விஜய் அவளை கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை ஆண்டி அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு சப்புன்னு போயிடுது. சில மீனா வந்து கோயிலுக்கு வராங்க. அவங்க அம்மா தம்பி சீதா எல்லாமே அங்கே இருக்காங்க. அவங்க கிட்ட காசு கொடுத்துட்டு இது எனக்கு ஆர்டரில் வந்த காசு உங்களுக்கும் கொடுக்கணும்னு நினச்சா தான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. அந்த டைம் ரோஹிணி அங்கே வரவும், என்ன திடீர்னு இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல வீடுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம் சொல்லிட்டு அவங்க இங்கே தான் வர சொன்னாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. நாங்கள் மாலைலாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களாம்மா, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கொடுத்துருப்பேனே அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்லவும், இல்லை பரவாயில்ல சாமி கொடுக்க காசு போட்டு தான் வாங்கணும்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் கொடுங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும், வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு மீனா சொல்லவும், எங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்குலாம் எதுக்குங்க ரெக்கமெண்டேஷன், நாங்களே பார்த்துக்குறோன்னு ரோஹிணி திமிரா பேசிட்டு போகிறாங்க. என்னடி இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்லவும், பாத்தியம்மா புருஷன்கிட்டே பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது, இவங்கெல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சாமி கும்பிட போகும்போது ரோஹிணி வந்து குடத்தை தட்டி விட்டுறாங்க, தண்ணிலாம் கீழே ஊற்றிடுது. அதை பார்த்துட்டு மீனாவோட அம்மா வந்துட்டு என்னடி ஏதோ நல்ல விஷயம் பண்ண போகிறாங்க, ஆனால் நிறக்குடம் வந்து கீழே சாஞ்சிடுச்சு, அபசகுணமாக இருக்கே அப்படின்னு சொல்லவும், நான் வேணால் சொல்லட்டான்னு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்லாத, தேவையில்லாமல் நீ பொறாமையில் பேசணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மீனா அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து அட்வான்ஸ் வாங்குறதுக்காக அவங்க வந்துடுறாங்க. இருந்தாலும் மீனா மனசு கேட்காம கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அம்மா சொன்னாங்க சகுனம் சரியில்லை சொல்லிட்டு இன்னொரு நாள் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லவும், மனோஜ் யோசிக்கிறாரு, மீனா வர அப்படி சொல்கிறா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ஏதோ பொறாமையில் பேசுகிறாங்க, நம்ம இன்றைக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து அட்வான்ஸை கொடுத்துட்றாங்க. மீனா அவங்க அம்மா கூப்பிட்டு திட்டுறாங்க, ஏன்டி நான் தான் சொல்லாதான் சொன்னேன்ல, எதுக்குடி இப்போ பேச்சு வாங்கி கட்டிக்கிட்டேன், உன்னை பொறாமை பிடிச்சா சொல்லிட்டு போகிறாங்க, தேவையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா மனசு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. யாரெல்லாம் வந்து மனோஜ் ஏமாறதை பார்க்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.